Cable T V operator association இடுக்கி மாவட்ட கன்வென்ஷனுக்கு தயாராக அடிமாலி. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் அடிமாலி பஞ்சாயத்து டவுன் ஹாலில் கன்வென்ஷன் நடைபெறுவது. கன்வென்ஷனை COA மாநில துணைத் தலைவர் வி எஸ் ஜோதிகுமார் துவக்கி வைப்பார். கேபிள் டிவி ஆபரேட்டர் அசோசியேஷன் இடுக்கி மாவட்ட கன்வென்ஷன் தான் அடிமாலியில் நடைபெறுவது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தான் அடிமாலி பஞ்சாயத்து டவுன் ஹாலில் வைத்து கன்வென்ஷன் துவக்கம் குறிக்கப்படுவது. COA மாநில வைஸ் பிரசிடென்ட் வி எஸ் ஜோதிகுமார் கன்வென்ஷனை துவக்கி வைப்பார். கேரளா விஷன் நாட்டிற்கே எடுத்துக்காட்டான திட்டங்களுடன் தான் முன் செல்வது. COA மாநிலம் முழுவதும் நடத்தக்கூடிய கன்வென்ஷனின் பாகமாகத்தான் இடுக்கி மாவட்ட கன்வென்ஷனும் நடைபெறுவது. COA மாவட்ட தலைவர் சனீஷ் இமானுவேல் தலைமை வகிப்பார். கேசிசிஎல் டைரக்டர் சுரேஷ்குமார், COA மாநில செயலாளர் சிபிபிஎஸ், COA மாநில எக்ஸிகியூட்டிவ் அங்கத்தினர் ரஜினேஷ், சிட்கோ டைரக்டர் பினு, மாவட்ட செயலாளர் அனீஷ், மாவட்ட பொருளாளர் சாஜி சி ஜோசப், அடிமாலி மேகலையில் உள்ள அங்கத்தினர்கள், COA மாநில மாவட்ட தலைவர்களும் இதில் பங்கெடுக்கின்றனர். நியூஸ் பீரோ, அடிமாலி.